Welcome to moshi's kiladi kitchen. Idli, dosa, appam இது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி சுவையான சாம்பார் தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைம்லாம் எடுக்காதுங்க. 10 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு நம்ம பருப்பே பயன்படுத்த போகிறது இல்லைங்க. பருப்பே பயன்படுத்தாத கையேந்தி பவன் ஸ்டைலில் டேஸ்டியான சாம்பார் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த சாம்பாரை வச்சுட்டு இட்லி தோசையோட தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க. ஊற வச்சோ பிசைஞ்சோ சாப்பிட்டிங்கன்னா தான் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான சாம்பாரை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு கடைசியாக இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. 4 விசில் வந்து முடித்ததுக்கப்புறம் ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாம் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி குழைவாக வெந்ததும் தண்ணியை தனியாக ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு இந்த தக்காளி வெங்காயத்தை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிடாதீங்க. நான் அரைச்சி எடுத்துருக்க மாதிரி பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தை இதில் சேர்த்துருங்க. வேக வச்ச தண்ணியவும் வேஸ்ட் பண்ணாமல் இதோடவே சேர்த்துருங்க. இப்போ ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு இந்த சாம்பாரோடவே சேர்த்துருங்க. நம்ம பருப்பு சேர்க்காம அதுக்கு பதில் கடலை மாவு சேர்த்துருக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா டைலூட் பண்ணிவிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. சாம்பாரோட திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க.
நீங்கள் இட்லி, தோசை, ஆப்பத்தோட இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. தொட்டுலாம் சாப்பிடக்கூடாது, ஊற வச்சோ பிசைஞ்சோ சாப்பிட்டிங்கன்னா தான் அல்டிமேட்டாக இருக்குங்க. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த கையேந்தி பவன் ஸ்டைல் சாம்பார் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாம்பார் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.